யாரும் எதிர்பாராத சம்பவத்தை முடித்த மோடி, வெளியான புது சங்கதி, ஒட்டுமொத்த இந்தியர்கள் கொண்டாட்டம். இந்தியா வரக்கூடிய ஆண்டுகளில் பொருளாதார வளர்ச்சியில் பல உயரங்களை எட்டும் என பல்வேறு பொருளாதார நிறுவனங்கள் மற்றும் நிபுணர்கள் கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றனர். பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு கடந்த 10 ஆண்டுகளில் பொருளாதார சீர்திருத்தங்களை செய்து வருகின்றது. GST, பண மதிப்பிழப்பு, டிஜிட்டல் பரிவர்த்தனை என பல்வேறு திருப்புமுனை நடவடிக்கைகளில் ஈடுபட்டு இந்தியாவின் பொருளாதார போக்கை வளர்ச்சியை நோக்கி செல்ல வைத்துள்ளது. பிரதமரின் 2047 விக்சிட் பாரத் இலக்குடன் இந்தியா பயணித்து வரும் வேளையில் அதை அடைவதற்கான சாத்தியக்கூறுகளை பல்வேறு பொருளாதார ஆய்வுகள், நிபுணர்களின் கணிப்புகள் மற்றும் தற்போதைய நாட்டின் வளர்ச்சி நிலவரம் அழுத்தமாக சொல்லி வருகிறது. USISPF எனப்படும் அமெரிக்க இந்திய பங்குதார கூட்டமைப்பின் தலைவர் ஜான் சாம்பர்ஸ் இந்தியாவின் தற்போதைய பொருளாதார நிலவரம் குறித்து பாசிட்டிவ் விமர்சனத்தை பதிவு செய்திருக்கிறார். அவர் கூறியதாவது: அமெரிக்க தேர்தலில் யார் வெற்றி பெற்றாலும் இந்தியா அமெரிக்கா உறவில் எந்த மாற்றமும் ஏற்படாது. முதலீடு செய்வதற்கான ஏதுவான இடம் இந்தியாதான். இந்த 21ஆம் நூற்றாண்டின் இறுதியில் சீனாவின் பொருளாதார வளர்ச்சியை விட 90 முதல் 100% வளர்ச்சியை இந்தியா அடைந்திருக்கும். அமெரிக்காவை விட 30 முதல் 40% வளர்ச்சியை இந்தியா அடையும் என பேசியிருக்கிறார். தொடர்ந்து மோடியின் தலைமையை பாராட்டிய அவர், வலிமையான தலைமை இந்தியாவை இன்னும் 30 முதல் 40 ஆண்டுகளில் மிகப்பெரிய பொருளாதாரமாக மாற்றும். பிரதமரின் முதல் 5 ஆண்டு ஆட்சி இதற்கு அடித்தளம் அமைத்துள்ளது. வரும் 5 ஆண்டுகள் இந்தியாவின் அடுத்த 25 ஆண்டுகள் அடித்தளத்தை அமைப்பார் என கூறியிருக்கிறார். மேலும் அமெரிக்கா மற்றும் இந்திய உறவு குறித்து பேசிய அவர், இது இந்தியாவின் நூற்றாண்டு ஆகும். இந்தியா அமெரிக்கா இடையே வளர்ந்து வரும் நட்புறவால் அமெரிக்காவின் GDPயில் 1%மும் இந்தியாவின் GDPயில் 2% வளர்ச்சி ஏற்பட்டுள்ளது என கூறியிருக்கிறார். இவரின் இந்த கருத்து தற்போது சர்வதேச அளவில் பேசுபொருளாக மாறியுள்ளது. இன்னொரு நிகழ்வில் S&P Global India Leadership Council தலைவர் அபிஷேக் தோமர் இந்தியாவின் பொருளாதாரம் குறித்து பேசிய கருத்தும் தற்போது கவனத்தை பெற்று வருகின்றது. அடுத்து வரும் ஆண்டுகளில் வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் இந்தியாவில் மிகவும் ஆரோக்கியமாக இருக்கின்றது. AI கட்டமைப்பு சீர்திருத்தங்கள், வர்த்தகம், விவசாயம், வளர்ந்து வரும் ஆற்றல் தேவைகள் உள்ளிட்ட பல துறைகளில் வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் நிறைந்திருக்கின்றன. உலக பொருளாதாரத்தையே வடிவமைக்கும் ஆற்றல் மிக்கதாக இந்தியா வளர்ச்சிக்கு தயாரான நிலையில் நிறுத்தப்பட்டுள்ளது. அதன் விளைவாக 2030-31 வரை ஆண்டுதோறும் இந்தியாவின் வளர்ச்சி 6.7% இருக்கும். உலக அளவில் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக இந்தியா உருவாகும் என கூறியிருக்கிறார். இப்படி இந்தியா சமீபத்தில் அடைந்து வரும் பொருளாதார எழுச்சியை உலக நிபுணர்கள் முதல் அனைத்து பொருளாதார வல்லுநர்களும் பாராட்டி வருகின்றனர். ஒரு பக்கம் பிரதமர் மோடியை எதிர்க்கும் எதிர்க்கட்சிகள் இந்திய பொருளாதாரம் சீர்கெட்டுள்ளது என குற்றம் சாட்டி வர, மறுபுறம் இப்படிப்பட்ட பொருளாதார நிபுணர்கள் பாராட்டி வருவது அவர்களுக்கு பதிலடி தரும் வகையில் அமைந்து வருவது வேடிக்கையாக உள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.